கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை லூக்கா அதிகாரம் 21 வசனம் 19. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பொறுமையினாலே நம் ஆத்துமாவை காத்து கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பொறுமையை சோதிக்கும்படியான அநேக காரியங்கள் நமக்கு உண்டாகும். நாம் பொறுமையை இழந்து பாவம் செய்யும்படியாக நம்மை எரிச்சலூட்டும் வகையில் நாம் வேலை செய்கிற இடங்களில், நம்முடைய வீட்டில் நமக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக பிசாசு செயல்படுவான். ஆனால் நாம் எரிச்சலடையாமல், கோபம் கொள்ளாமல் பொறுமை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அந்த ஒரு நிமிடத்திலே நம்முடைய பொறுமையை இழந்து நாம் கோபம் கொண்டு செயல்படும்போது சில நேரங்களில் அதன் விளைவு மிகவும் பயங்கரமானதாயிருக்கும். கோபத்தினாலே பாவம் செய்து பின் அதை சரி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஆகவே எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் செயல்பட வேண்டும். இந்நாட்களில் அநேக குற்ற சம்பவங்கள் பொறுமை இழந்து செயல்படுவதால் நடக்கிறது. ஆகவே கர்த்தரிடத்தில் ஒவ்வொரு நாளும் கிருபை பெற்று பொறுமை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தரிடத்திலிருந்து பொறுமையை கற்றுக்கொண்டு வாழ்வோம். அவர் இந்த உலகத்தில் வந்து ஊழியம் செய்த நாட்களில் அந்த 3.5 வருடங்களிலே அநேக நெருக்கங்கள் அவருக்கு வந்தது. ஆனால் அவர் எல்லாவற்றிலும் பொறுமை உள்ளவராக காணப்பட்டார். எந்த மனிதனுக்கும் எதிர்த்து நிற்காமல் பொறுமையாய் தம்முடைய வார்த்தையில் பொறுமை உள்ளவராய் ஞானத்தோடு செயல்பட்டார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவரை போல ஞானம் உள்ளவர்களாய் பொறுமை உள்ளவர்களாய் செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் பொறுமை இல்லாதவர்களாக இருப்போமானால் கோபம் கொண்டு பாவம் செய்து அந்த பாவத்தினால் நம்மை அழித்து விடும்படியாக பிசாசு போராடுவான். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாக பாவத்திலே அழிந்து விடாதபடிக்கு பொறுமையினாலே நம்மை காத்து கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் பொறுமையினாலே எங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். பொறுமையை இழந்து கோபம் கொண்டு நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை போல பொறுமை உள்ளவர்களாய் நீர் எங்களை மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.